ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மேற்கு வங்க முதல்வர் எழுதிய கடிதத்திற்கு பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு எதிராக ஏற்கனவே கடுமையான சட்டங்கள் இருப்பதாக மத்திய அரசு பதிலளித்துள்ளது. பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை குற்றவாளிகளுக்கான தண்டனை சட்டத்தை கடுமையாக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி வெள்ளிக்கிழமை மீண்டும் கடிதம் எழுதியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் மத்திய மகளிர் நலன் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி மமதா பானர்ஜிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் மேற்கு வங்கத்தில் பாலியல் வன்கொடுமை, போக்சோ தொடர்பான நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. மாநிலத்தில் உள்ள பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிக்கக்கூடிய பதினோரு கூடுதல் விரைவு சிறப்பு நீதிமன்றங்களும் முழுவீச்சில் இயங்கவில்லை என்று சாடியுள்ளார். மேற்கு வங்கத்தில் நிலைமை இப்படி இருக்க நேற்றைய கடிதத்தில் இது தொடர்பான புள்ளி விவரத்தை மமதா பானர்ஜி தவறாக குறிப்பிட்டுள்ளார் என்றும் விரைவு நீதிமன்றங்கள் விவகாரத்தை மூடி மறைக்கவே மமதா இவ்வாறு கடிதம் எழுதியுள்ளார் என்றும் மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி விமர்சித்துள்ளார். மேலும் பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு எதிராக ஏற்கனவே வலுவான சட்டங்களும் கடுமையான தண்டனைகளும் உள்ளன. அவற்றை ஏன் மமதா பானர்ஜி தனது மாநிலத்தில் முழு வீச்சில் அமல்படுத்தவில்லை என்று அன்னபூர்ணா தேவி கேள்வி எழுப்பியுள்ளார்.